இந்த இயக்கத்திற்கு இன்றைக்கு ஒரு நெருக்கடி வந்திருக்கிறது இன்றைக்கும் முடிவு செய்வது இந்த மொரப்பூர் கடத்தூர் பகுதி இங்கிருந்துதான் தமிழ்நாடு முழுக்க இந்த பயணம் தொடங்கும் வெற்றி பெறும் அதுல எந்த மாற்றமும் கிடையாது நாம் இந்த தருணத்திலும் சொல்றோம் ஐயா மேல எந்த குறையும் குற்றத்தையும் நாம் சொல்லுவதற்கு தயாராக இல்லை இந்த அளவுக்கு இந்த இயக்கத்தை உருவாக்கிய பெருமை அனைத்தும் ஐயாவுக்கு காரணம் ஆனால் இன்னைக்கு ஒரு ரெண்டு மூணு மாத ஆண்டு காலம் மூணு மாத காலமாக ஐயாவ செயல்பாடுகளை நீங்கள் முத்துவராக முத்து என்னன்னா இப்போ நம்ம ஈக்கம் மிகப்பெரிய அளவில் பின்னடி உற்பனது வந்து பார்த்தீங்கன்னா இந்த நான்கா நான்கரை ஆண்டுகள் தான் எந்த செயல்பாடும் இல்லாம எந்த ஒரு போராட்டமும் இல்லாம எதுவும் இல்லாம ஒரு பின்னடைவை நோக்கி போனது இந்த காலகட்டம் அதுக்கு என்ன காரணம்னா எடப்பாடி பழனிசாமி காலம் கடைசி கட்டத்தில் நமக்கு பத்து புள்ளி அறிவி கொண்டு போறாங்க சுருக்கத்து என்னன்னா ஒட்டு கொடுத்த வண்ணியமா அந்த நன்றியை நினைச்சு ஒழுங்காக ஓட்டு போட்டிருந்தா அந்த எடப்பாடி பழனிசாமியினுடைய ஆட்சி வந்திருக்கும் ஆனா அந்த வண்ணியம் கிட்ட அந்த உணர்வு கிடையாது அந்த நன்றி கிடையாது அந்த விழிப்புணர்வு கிடையாது நாங்க ஒழுங்காக ஓட்டு போடல ஆட்சிக்கு வரல திமுக ஆட்சி வந்துச்சு வந்த உடனே அவன் என்ன செஞ்சான் அவனுடைய உறவினரை வச்சு மதுரை ஹைகோர்ட் கிடையில வந்து போட்டு இதுக்கு தடை வாங்கி வந்து நடைமுறைப்படுத்த கூடாது சுப்ரீம் கோர்ட்டுக்கு போச்சு அவன் என்ன சொல்லிட்டான் சுப்ரீம் கோர்ட் உள்ஒதுக்கீடு கொடுத்தது நியாயம் ஆனா அதுக்குண்டான தரவுகள் எப்படி அவர்களுக்கு இந்த பத்து புள்ளி அஞ்சு கொடுத்தலாம் அந்த தரவுகளை நீங்கள் வழங்கிட்டு நீங்க தாராளமா கொடுக்கலாம் இந்த ஸ்டாலின் அரசு நினைச்சால் ஒரே ஒரு வாரத்தில் அந்த பத்து புள்ளியத்தை கொடுப்பதற்கு உண்டான தரவுகளை எடுத்து கொடுத்துடலாம் அதுக்குண்டான ஆணைய அமைச்சாச்சு எல்லாம் பண்ணியாச்சு இவரை நம்ம கௌரவ தலைவர் போவாரு ஸ்டாலின் கிட்ட போய் என்ன பேசுறாருன்னு தெரியாது உடனே ஐயா கிட்ட வருவாரு ஐயா பேசுங்க ஐயா முதலமைச்சர் இன்னும் ஒரு மூணு மாசத்துல கொடுக்கிட்டாரு இப்படியே நான்காண்டு காலம் போயிடுச்சு நான்காண்டுகளுக்கு மேல கடைசியா என்ன சொல்றாருன்னா ஐயா கட்சி ஆரம்பிக்கிற காலத்துல என்னுடைய கால்கள் சட்டமன்றத்திலேயே நாடாளுமன்றத்திலே என்னுடைய கால்வாய்படாத ஏன்னா அந்த காலத்தில் இவர் வந்து வாஜ்பாய் பார்க்கறதுக்கு போகும்போது நாடாளுமன்றத்தில் இவர் பார்க்கறதுக்கு கூப்பிடாரு பாரத பிரதமர் அன்றைய வாஜ்பாய் அவர்களை

மீண்டும் துரோகம் மீண்டும் பற்றி அப்போ நான்கரை ஆண்டு காலம் திட்டமிட்டு ஏமாத்தி அதை பத்தி நாம போராடாத அறிக்கூடாம இந்த ஆளுங்கட்சியினுடைய அயோஜித்தனம் இந்த திமுக ஆட்சியில் என்ன நடந்து கொலை கற்பழிப்பு திருடு அனைத்து அயோத்தனும் நடந்து ஐயாவோ சென்னையாவோ இந்த பேச முடியாத அளவுக்கு நான்கரை ஆண்டு இந்த அயோக்கிய கருத்தை செஞ்சாங்க காரணம் இதெல்லாம் கேட்டோம்னா இந்த பத்து புள்ளி கொடுக்க மாட்டாங்க எப்படியாவது இந்த பத்து புள்ளி எட்டு மட்டும் இது இந்த மாதிரி ஒரு தொய்வான நேரத்தில் தான் ஐயா கிட்ட போய் நான் கேட்கிறோம் ஐயா நான் மாநாடு ஒரு கேள்வி உழவர் பேர் இங்க மாநாடு ஒன்று நடத்தோம் இடத்த கொடுங்க எங்கன்னு சொல்லுங்க அப்படின்னு கேட்கும் போது அவர் உட்கார்ந்து பேசி திருவண்ணாமலையில நடத்தலாம் அப்படின்னு கேள்வி அறிவிச்சாரு அதுக்கு பிறகு நானும் உழவர் பேரிக தலைவராக இருக்கிற ஆடைமொழி அவர்கள் இரண்டு பேரும் தமிழ்நாடு முழுக்க சுத்தி அவர் சொன்ன சொன்னது கொடுத்த தேதியில ஒரு இருபது ஆயிரம் பேர் சேர்த்துட்டா பெரிய வெற்றி மாணாரு உழவர் பேருக்கு நானே இருபதனாயிரம் பேர் பச்சைக்குண்டு போட்டு வந்துட்டு நீங்க காட்டாம போதும்னு எங்க சொன்னார் ஐயா நாங்க அந்த சொன்னோம் எங்களால் வந்து கண்டிப்பா ஒரு ரெண்டு லட்சம் பேராதும் திரட்டும் அப்படின்னு நாங்க சொன்னோம் அது அவர் ஏற்க இருந்தாலும் அந்த மாநாடு எவ்வளவு பெரிய வெற்றிகரமான மாநாடு எப்படி நாம் நடத்துகிறோம் அப்படிங்கிறது ஒரு நிலை நல்லா தெரியும் அவ்வளோ பெரிய மாநாட்டை நடத்துன உடனே மறுபடியும் ஐயாவுக்கும் சின்னையாவுக்கும் இந்த ஆண்டு கன்னியர் செங்கத்துடைய மாநாடை கண்டிப்பாக நடத்துவோம் சித்ரா பௌனங்கிற அந்த மாநாட்டை நடத்துவோம் கொடுத்த பிறகு உடனடியாகவே இந்த ஆண்டு நடத்த வந்து ஐயாவும் சின்னையாகவும் சேர்ந்து இந்த அறிக்கையை கொடுப்பாங்க அந்த அறிக்கை கூட்ட பிறகு மாநாட்டினுடைய குழு தலைவராக ஐயா தான் வந்து எந்த காலத்திலும் ஒரு மாநாட்டுக்கு மாவட்டத்திற்கு ஒரு பொறுப்பாளர் சட்டமன்ற தொகுதிக்கு ஒரு பொறுப்பாளர் எல்லாம் பிரிச்சு போட்டு தமிழ்நாட்டில் இந்த மாநாட்டு பணியை மிக சிறப்பாக திட்டமிட்டு நமது ஒருத்தர் சின்னையா வந்து செய்தார் அதனால தான் எதிர்பார்க்காத அளவுக்கு இந்த மாநாட்டில் பல லட்சம் பேர் அங்க கூடாங்க ஆனால் மாநாட்டுக்கு முன்னாடி நல்லா யோசனை மிகப்பெரிய மாநாடு தமிழ்நாடு முழுக்க இந்த பரிசெய்த்திருக்கு மாநாட்டு குழு தலைவராக மருத்துவ சென்னையாக இருக்கிறார் அவர் இரவு பார்த்து தூக்கம் இல்லாத எந்த அப்படி அவர் வேலை செஞ்சிருக்கிறார் அவளை சிறப்பா பண்றாரு ஆனா என்ன நடநாட்டுக்கு முன்னாடி ஒரு அரிசி நாளைக்கு முன்னாடி காரணமே இல்லாம கட்சியினுடைய தலைவர் பதை எடுத்துட்டு நீ செயல் தலைவர்னு அறிஞர்